நண்பர்களே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து லண்டன் ஹைகேட்டில் இருக்கிற முருகன் டெம்பிள்னு சொல்லுவோம், இல்லாட்டி உயர் வ- வாசல் குன்று முருகன் டெம்பிள்னு சொல்லுவினோம். அஹ் இந்த கும்பாசகம் எல்லாம் நா- நாலாவது மகா கும்பாசகம் எல்லாம் ஆரம்பிச்சிட்டு இந்த கோயில் அதுதான் உங்களுக்கு காட்டப்படுற உங்களுக்கு கோயில் எல்லாம் நம்ம வடிவாக இருக்குது. மறக்காம இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். இன்றைக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை. Thank you. இந்த கோயிலில் அந்த கும்பாசம் எல்லாம் தொடங்கிட்டு அதை உங்களுக்கு காட்ட போகிறோம்.
தயவு செஞ்சு இந்த இடத்த வந்து சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் நவுறாங்க.
மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள்.
உடனே நம்ம என்ன
வாங்க பூஜையெல்லாம் அப்படி இருக்கண்டு பார்ப்போம். பாருங்கள் கோயில் எவ்வளோ வடிவாக இருக்குண்டு.
எந்த திக்பாலன் இந்திரனை அந்த இடத்துல உடனே பூஜை பண்ணிடணும். பாதுகாப்பா உடனே அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன், ஒரு மன நிம்மதி இருக்கு, ஒரு சந்தோஷம் இருக்கு. இது இன்னும் இந்த மாதிரியான பூஜைகள் எல்லாம் செய்து சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த நாளைக்கு இரவு முருகப்பெருமான் இங்கே வரப்போறார். ஒரு அற்புத காட்சியாக ஒரு வருஷமா கீழே இருந்து பூஜைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற முருகன் நாளைக்கு பிம்பஸ்தாபனமாக மேலே எழுந்தருளி இந்த இடத்துக்கு வருவார். எந்த தடையும் இல்லாமல் எல்லாரும் அரோகரா முருகா முருகா என்ற ஒரு கோஷத்தோடு நம்முடைய முருகப்பெருமானை விநாயகர், சிவன், பார்வதி எல்லாரையும் பக்குவமாக ஜாக்கிரதையாக கவனமாக தூக்கி கொண்டு வந்து மேலே பிரதிஷ்டை பண்ணுகின்ற நிகழ்ச்சி இருக்கு. அதுக்கு முன்னாலே இவங்களெல்லாம் இது கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து கொஞ்சம் பணம் கொடுத்து, அப்பா நீங்கள்லாம் இந்த இடத்த விட்டு நவருங்க, நாளைக்கு முருகன் வராருன்னு சொல்லி அவங்களெல்லாம் அனுப்பி விடுறேன். அதுக்காக தான் எங்கே பார்த்தாலும் கோயிலை சுற்றி கலப்படம் தெரிவிக்கிறாங்க. அவங்களெல்லாம் பூசை பண்ணி அவங்களுக்கு அந்த பலியெல்லாம் கொடுத்து நல்ல தெய்வர்களை இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன் இது போன்ற நல்ல தெய்வங்களை எல்லாம் கோயிலை சுற்றி பாதுகாப்பாக வைத்து.